கல்யாணி.
வணக்கம்மா.
வணக்கம்மா. என்ன cinima பார்த்தீங்களா ஏதாவது?
பார்த்தேம்மா. போன வாரம் குபேரா பார்த்தேன்.
என்ன? ஆ.
அதுக்கப்புறம் D.N.A. பார்த்தேன்.
ஆ. எம்மா, நான் கூட D.N.A பார்த்தேம்மா.
ரெண்டு.
D.N.A பார்க்கும்போது எனக்கு ஏதேதோ சிந்தனைகள் வந்தது.
ஓ,
எப்படி அந்த படத்தை பத்தி நீங்க பாக்குறீங்க? அந்த படம்?
நல்லா இருந்ததுமா. படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. அதுல நடிச்சிருக்கிற அந்த அதர்வாவும் சரி, அந்த பொண்ணும் சரி, ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்கம்மா.
ஆ,
ரொம்ப அந்த நிமிஷா ஜெகன் ஏதோ சாம போட்டிருந்தாங்க.
அந்த பொண்ணு பேர் நிமிஷாமா? ஆ, ஆமா.
ஆமாமா, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆ,
படத்தோட கதையும் வந்து நல்லதொரு தீம். ஏன்னா இப்ப வந்து ஆஸ்பத்திரியில எல்லாம் நடக்கிற விஷயங்களை வச்சு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ம்.
அந்த காலத்துல எனக்கு பையன் பிறந்தப்பவே எங்க அம்மா வந்து குளிச்சு விடுறதுக்குன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவாங்க இல்லம்மா. அப்போ வந்து ஒரு ஏரியால, காமன் ஏரியால தான் கூட்டிட்டு போவாங்க.
ஆ, ஆமா.
அப்ப எங்க அம்மா பின்னாலேயே ஓடுவாங்க. நான் சொல்லுவேன், ஏம்மா இந்த வேகமா ஓடுற, இரு இரு நம்ம பின்னாலே. அப்பெல்லாம் இந்த டேகும் கிடையாது. அதனால வந்து அம்மா பின்னாலேயே தான் ஓடுவாங்க.
ஓ! ஆ,
பொண்ணு வந்து அங்க அந்த ஊர்ல பிறந்தனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பொண்ணு மட்டும்தான் டிஃப்ரெண்டா இருப்பாங்க, அந்த ஊர்க்காரங்க எல்லாம் வேற மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறதுனால அது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது இந்த படத்தை பார்க்கும் போது.
ம்.
அம்மா ஏன் பின்னாலேயே ஓடுனாங்க அப்படிங்கிறது அதை பார்த்தோன்னே ஞாபகம் வந்ததுமா. நீங்க சொல்லுங்கம்மா, உங்களுக்கு பிடிச்சதா அந்த படம்?
ஆமா. அந்த அந்த பொண்ணு அந்த குழந்தைய தூக்குன உடனே சொல்லுது பார்த்தீங்களாம்மா? இது வந்து என்னோட குழந்தை இல்ல அப்படின்னு அது சொல்லுதே அந்த பொண்ணு. அந்த தாய்மை அப்படிங்கிறது அந்த ஒரு நொடி பொழுதுல அந்த குழந்தைய அந்த பொண்ணு எப்படி அடையாளம் கண்டுபிடிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இதை விட சிறந்ததா ஒரு தாய்மையை எடுத்துக்காட்டவே முடியாது அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
கண்டிப்பாம்மா.
ஆமா.
அது இருக்கு. ஏன்னா இப்போ யார்கிட்ட இருந்தாலும் கூட அந்த குழந்தை அழுகிறது, அதுக்கப்புறம் தாய்கிட்ட வந்த உடனே அந்த அழுக நிக்கிறது. அப்ப அந்த குழந்தை வயித்துக்குள்ள இருந்தே வந்து நம்மளோட அந்த ஃபுல் ஃபீலிங்கையும் உள்ள இருந்து எடுத்துட்டு தானமா வருது.
ஆமா. அத வந்து அந்த ஒரு செகண்ட் அந்த பொறந்த உடனே அப்படியே அந்த ரத்தம் ஒழுக ஒழுக அந்த குழந்தைய குடுக்கும்போது, அந்த ஒரு செகண்ட் அந்த குழந்தைய தூக்கி பார்க்கிறவ, அதுக்கப்புறம் வர்ற குழந்தை எதுவுமே தன்னோட குழந்தை இல்லன்னு ஆணித்தரமா அவ பேசுறா அப்படின்னு பார்க்கும்போது, என்னோட
அதே. ஆமாம்மா. அது அந்த இடத்துல வந்து வெளியில வந்து ஒரு செகண்ட், ஆனா வயித்துக்குள்ள 10 மாசம் உருவாகி இருந்தது பூராமே அவங்க தானம்மா.
ஆமா. அது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியம்.
உம்.
அதுல நான் இன்னொன்னு என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அந்த குழந்தைக்கும் பதிலா வேற ஒரு குழந்தைய கொண்டு வந்து குடுத்துர்றாங்க.
ஆமா.
ஆனா குடுத்த பிறகு கூட தனக்கான ஒரு குழந்தை வந்துட்டுது.
ம்.
அந்த குழந்தைய தூக்கும்போதே, அந்த குழந்தைய தூக்கி அப்படி பால் குடுக்க தொடங்கும்போதே, இது என் குழந்தை இல்லன்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு தன்னோட கணவனை கூப்பிட்டு என் குழந்தை எங்கன்னு கேக்குது பாருங்க.
கரெக்ட். அந்த பொண்ணு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்கம்மா.
ஆமா.
ரொம்ப அருமையா நடிச்சிருக்கு அந்த பொண்ணு.
அதுல இன்னொன்னு நான் நினைச்சேம்மா, முதிர்ச்சி முதுமையா, அதாவது முழுமையான ஒரு முதிர்ச்சி உள்ள பொண்ணு இல்லைங்கிற மாதிரி கொண்டு வராங்க அந்த கதையில.
ம். ஆமா, ஆமா.
இப்படி இருக்கும்போதே அந்த பொண்ணுக்கு வந்து தன்னுடைய குழந்தை இதுதான், இது தன்னோட குழந்தை இல்ல அப்படின்னு இனம் கண்டுபிடிக்குது அப்படின்னா, ஒரு தாய் எப்படிப்பட்டவளா இருந்தாலும் அந்த குழந்தையை இனம் கண்டுபிடிச்சிடுறாள்ல.
ஆ. ஆ. அந்த முதிர்ச்சி இல்லாதது காமிச்சாங்க இல்லம்மா. அந்த இடத்துல எனக்கு இன்னொன்னு என்ன தோணுச்சு அப்படின்னா, மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ எல்லாத்துக்கும் முன்னால, இப்ப நான் வந்து இந்த ஸ்கிரீன் முன்னால உட்கார்ந்துருக்கேன்னா, நான் ஒரு மாதிரியா உட்கார்ந்துருக்கணும், அந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம நம்மளா இருக்கும் போது நம்ம வேற மாதிரி இருப்போம் இல்லையா?
ம்.
அந்த பொண்ணு எல்லா இடங்கள்லயும் அவ அவளாவே இருக்கிறா.
ஆமா. ஆ.
அதுதான் அந்த இடத்துல ஒரு பெரிய சிறப்பு. அவ அவளாவே இருக்கும்போது கண்டிப்பா அவளுக்குள்ள இருக்கிற திறமைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லம்மா, அது இன்னும் கொஞ்சம் அதிகமாவே ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா. ஆ.
அதனாலதான் அந்த பொண்ணு அந்த குழந்தைய ஒரு தடவை தூக்கி இருந்தா கூட, ஏன்னா அவ அவளாவே எப்பவுமே இருக்கும் போது அவளுக்குள்ள இருக்கிற அந்த பவர்னு ஒண்ணு இருக்கும் இல்லம்மா, எப்பவுமே அவ ஒரு தியான நிலையிலேயே இருக்கான்னு கூட நான் சொல்லுவேன். அந்த ஒரு மெச்சூரிட்டி, அந்த சித்தர்கள் தியான நிலை, அந்த மாதிரியான ஒரு நிலை அவளுடையதுங்கிறது என்னோட பார்வைமா.
ஆ. நிச்சயமா, நிச்சயமா. ஆனா எனக்குமா அந்த கதைக்கு மேல எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னாமா, அந்த சமயங்கள்ல தான் இந்த திருச்செந்தூர்ல தமிழ் சிவாச்சாரியார்கள் எல்லாம் உள்ள விடாம வெளியில தள்ளி விட்ட வீடியோ எல்லாம் நான் பார்த்தேன்.
கரெக்ட்.
நீங்க பார்த்தீங்களா?
ஆமாமா, பார்த்தேன் நானு.
ஆமா. அவங்கள எல்லாம் பிடிச்சு தள்ளி விட்டுட்டு அவங்க வந்து முருகக் கடவுளுக்கு வழிபாடு பண்றோம்னு சொல்லி வடமொழியில வழிபாடு பண்ண தொடங்குனாங்க. அப்ப என்ன வந்து அந்த பொண்ணு கேட்டாங்கல்ல, என்னுடைய குழந்தை எங்கேன்னு.
ம்.
அந்த நினைப்பு எனக்கு வந்தது.
கரெக்ட்.
என்னுடைய தமிழ் எங்க அந்த இடத்துல அப்படின்னு இந்த தமிழ் நிலம் கேட்கிற மாதிரி இருந்தது. அதை பத்தி நம்ம mudiyarasan அப்படின்னு ஒருத்தருமா poongodiன்னு ஒரு புத்தகத்துல அவர் எழுதுறாரு.
ம்.
என்னன்னா, அது எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்தது. அதை நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, முன்னோர் யாரென முடிந்த முடிபா சொன்னோர் யாரோ, முன்னோர் அவரினும் முற்பட வாழ்ந்தவர் எப்பெயருடையார், அப்பெரும் முன்னோன் ஆண்டவன் மாட்டு செப்பிய மொழி எது, செந்தமிழன்றோ திருவாய் மொழி என திருவாசகம் என இறைவா இறைவா என்று அவர் ஓதிய திருவாய் மொழி எது, தீந்தமிழன்றோ அவரெல்லாம் முன்னோர் அல்லரோ, இறைவன் செவியினில் அம்மொழி சேர்ந்ததும் இல்லையோன்னு கேட்கிறாரு.
ம்.
அப்ப என்ன ஆச்சு.
அருமைமா.
இன்னொன்று வந்து என்னன்னா, முருகப்பெருமான் நம்ம சங்க இலக்கியங்கள்ல பார்த்தோம்னா குறிஞ்சி நில தலைவன் அப்படிதான் குறிப்பிடுறாங்க அதுல.
கரெக்ட்டுமா.
குறிஞ்சி நில தலைவன். அப்ப இறைவன் அப்படிங்கிறத வந்து நம்ம புராண கதைகள்ல என்னென்னவோ சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
அவருடைய அந்த பிறப்பு, அந்த கதைகளை எல்லாம் எடுத்தோம்னாலே அது நம்முடைய அறிவுக்கு ஏற்புடையதாவே இல்லை.
ம்.
அந்த மாதிரி கதைகள் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம சங்க இலக்கியம் என்ன சொல்லுதுன்னா, தலைவன் அப்படின்னு குறிப்பிடுது முருகப்பெருமான.
ஆமா. அதுதாம்மா, அதுதான். அந்த காலத்துல வந்து எந்த ஒரு சாமின்னு நம்ம வச்சா கூட, அது ஒரு நல்லதொரு தலைவனா இருந்திருக்க கூடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
ஆமா. அதனாலதான் மலைகளிலே எல்லாம், எல்லா மலைகளிலேயும் குன்றுதோறாடும் குமரன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்.
ம்.
என்றைக்கும் இளமையாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லுவோம்.
கரெக்ட்டுமா.
முருகு அப்படின்னு சொன்னாலே அழகு அப்படிதான் நம்ம சொல்லுவோம்.
அழகு.
குமரன் அப்படின்னா என்றும் இளமையுடையவன் அப்படின்னு தான் அர்த்தம்.
ஆ.
அந்த இடத்துல அவர் சொல்றாரு, அரவணி இறைவனை ஆரூர் நம்பி இரவிடை பறவைபால் ஏவியது எம்மொழி. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக தூது போய் பேசின மொழி எந்த மொழி? இடங்கருண்ட இளம் சிறு மகனை உடம்பொடும் உயிரோடும் உய்வித்தது எம்மொழி. முதல வாயிலிருந்து குழந்தைய மீட்டது எந்த மொழி?
ம்.
வடமொழியா வந்து மீட்டுது? வடமொழியில இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஒடுங்கிய எலும்பினை உரு எழில் குறைவிலா மடந்தை வடிவா மாற்றியது எம்மொழி. இந்த மயிலாப்பூர்ல எலும்பு பெண்ணுருவமாக மாற்றியதே, அது எந்த மொழி மாற்றியது?
ஆ.
அருமறை வினைஞரால் அடைபடு கதவம் திருமறை காட்டினில் திறந்தது எம்மொழி. திருமறை வந்து வேதங்கள்லாம் மூடிட்டு போயிடுச்சு கதவை.
கதவு திறந்தது.
கோயில் கதவையே வேதம் மூடிட்டு போயிட்டு, அந்த வேதம் இன்னைக்கு வந்து குடமுழுக்கு கொண்டாடுது அப்படின்னு நினைக்கும் போது இந்த தமிழ் மண் கேக்குது, என்னோட D.N.A எங்க, என்னோட குழந்தை எங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கேக்குது.
கரெக்ட். ஆ. அதுதான் கரெக்ட்.
ஆனா
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, தமிழ் கடவுள் முருகன். அவனுக்கு வந்து ரொம்ப புடிச்ச விஷயம் வந்து தமிழ் தான். அவன் வந்து உங்க மூலமா அத வந்து கேக்குறான்.
ஆமா.
வேற ஒண்ணும் இல்ல. யார் யாரோ வந்து வந்து என் காதுல ஏதேதோ சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் திருச்செந்தூர்ல உட்கார்ந்துருக்கேன், அமுதாம்மா பேசுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆணை. வேற ஒண்ணும் இல்ல. பேசுங்க. <laughs>
அத வந்து நான் நினைச்சு பார்க்கும்போது, தமிழ்ல தான் நடத்தணும்னு சொன்ன ஒரு பெண்ணை புடிச்சு கீழே தள்ளுறதை நம்ம வந்து பாக்குறோம்.
ஆ, ஆ.
அதே மாதிரி கோயில்கள்ல கேட்டால் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் அதுக்காக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
இது நம்ம ஊரு, இது நம்ம கோயில், இது நம்ம கடவுள், இதுக்கு நம்ம மொழி எங்கன்னு தமிழ் தாய் கேட்கிற மாதிரி இருந்ததுமா எனக்கு அந்த cinima.
ம். கண்டிப்பா. ம். Correct தான்மா. கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அது வந்து நான் ரொம்ப உணர்ந்தேன். அந்த மாதிரி நிறைய சொல்றாரு இந்த கணிக்கண்ணன்.
இது எவ்வளோ தூரத்துக்கு இது வந்து நம்ம வந்து தாய்மொழி அப்படிங்கறத நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கறது. இப்ப உங்களுக்கு வந்து அந்த ஒரு படம், அதுல வந்து யாரோ ஒரு குழந்தைய தூக்கிட்டு போறாங்க, அந்த தாய்க்கு வந்து இவ்ளோ பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிறப்போ, உங்களுக்கு உடனே தோணுவது என்ன அப்படின்னாக்க, மொழிக்கு போயிடுறீங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து மொழிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சிருக்கோம். அதனாலதான் உங்களுக்கு
மொழி வந்து நம்ம ரத்தத்தோட ஊறி போனது தானம்மா. நம்ம உடம்போட எப்படி வந்து அந்த குழந்தை தாயினுடைய வயித்துக்குள்ளார ஊறி வெளியில வந்திருக்குதோ, அப்படித்தானே இந்த மொழி நமக்குள்ளார ஊறி போன மொழி தானே.
கரெக்ட். ம்.
நம்ம ஊனோடும் உயிரோடும் குருதியோடும் கலந்த மொழி தானே.
எக்ஸாக்ட்லிமா.
இப்படித்தானே காலம் தமிழ் மொழி தமிழ்நாடு அப்படிங்கிறதே என்னைக்கு தோன்றியது என்று வரலாறு சொல்ல முடியலன்னு தானே amarnath சொல்றாரு.
ம். இப்பவும் கீழடி அப்படிதானே பேசிட்டு இருக்காங்க.
கீழடியில இன்றைக்கு ஒரு அவருடைய காணொளி ஒண்ணு பார்த்தேன். அதுல அவர் சொல்றாரு, நாங்க எடுத்து குடுக்கறத டெஸ்டுக்கு அனுப்புறதுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். இத்தன நாளா டிலே ஆச்சுல்லம்மா.
அதனாலயே நமக்கு நிறைய போயிடுச்சு.
ஆ, ஆ.
அதை அப்படியே வச்சிருந்தோம்னா அந்த சான்று போயிடும், வெளியில எடுத்து வச்சோம்னா.
கரெக்ட், கரெக்ட்.
அதை வந்து அதுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அந்த சினிமால நீங்க பார்த்திருப்பீங்க, கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கணும் இந்த D.N.A.
ம்.
டெஸ்ட்டுக்கு, கவர்மெண்ட் சொல்ற இடத்துலதான் அந்த டெஸ்ட் பண்ணணும் எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அதுக்கு ம். ம். 2, 3 மாசம் ஆயிரும் அப்படிங்கிறது எல்லாமே.
கால தாமதம் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் அதுல ஒவ்வொரு நிகழ்வுமேமா எனக்கு நம்முடைய கீழடி ஆராய்ச்சியை நிறுத்தி வைக்கிறது, கீழடி ஆராய்ச்சியை ஒத்துக்காம இருக்கிறது, இந்த இன்னொரு பிள்ளைய கொண்டாந்து இதுதான் உன் புள்ளைன்னு சொல்ற மாதிரி இன்னொரு மொழியையும் இன்னொரு கல்ச்சரையும் இன்னொரு பண்பையும் கொண்டாந்து நம்ம தலையில கட்டி இதுதான் உன்னுடைய பண்பாடு அப்படின்னு சொல்றது.
ம். கரெக்ட். ஆ. ம். ம். கரெக்ட்டுமா. ஆ. கரெக்ட்டுமா.
இதெல்லாம் எனக்கு
அது நெறைய நீங்க வந்து அதுல அதுக்கும் இதுக்கும் இது பண்ணி உவமை பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க. அதையும் இதையும் ஒப்பிட்டு நீங்க வந்து அத படம் பார்த்திருக்கீங்க. உங்க மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு ஆதங்கம் இருந்தா, ஒரு படம் பார்க்கும்போது கூட உங்களுக்கு வந்து மனசுல அது ஓடிக்கிட்டே இருக்கு. இது நம்மளுக்குள்ள ஊறி இருக்கிற ஒரு விஷயம் தானம்மா.
ஆமா.
நான் ரொம்ப அழகா சொல்றீங்க ஆக்சுவலா.
நம்ம உடம்புக்குள்ளேயும் அந்த மண்ணு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலம்மா, இப்ப என்ன சொல்றாங்க அவருமா, கிட்டத்தட்ட 8000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய மொழி இருந்திருக்கு, நம்முடைய நாடு இருந்திருக்கு, நம்முடைய பண்பாடு இருந்திருக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு.
ஆ.
நாகரிகம், முதிர்ந்த நாகரிகம் கிமு 8ஆம் நூற்றாண்டுல இருந்தே நம்முடைய வரலாறு இருக்கு அப்படின்னு.
அதுதாம்மா. நம்ம வந்து ஒரு விதத்துல வந்து பெருமை பேசுறது இல்ல. நம்ம பெருமை பேசாதது வந்து இது ஒரு ஒரு டிராபேக்கா தான் இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா. அவங்கவங்க ஒண்ணுமே இல்லாதவங்கலாம் ரொம்ப பெருமை பேசிட்டே இருக்கிறதுனால, அவங்கலாம் என்னவோ பெருசா ஓகே இதுதான் பெருசுன்னு சொல்லி போயிட்டு இருக்கு. நம்ம தமிழர்கள் வந்து எப்பவுமே பணிவு, அடக்கம் இப்படியே இருந்துர்றோம். பெருமை பேசினா தானே நமக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
இப்பதானே பேசவே ஆரம்பிச்சிருக்கோம்.
நீங்க சொல்றது ரொம்ப சிறப்புமா கல்யாணி. வந்து நம்மளுடைய பெருமையை நாம, ஆனா நம்மளுடைய பெருமையை பேசுறதுக்கே நம்ம மனிதர்களே தயங்குறாங்களேம்மா.
ஏம்மா நம்ம தான் அந்த மாதிரி பழக்கிட்டோமேம்மா. பணிவு தான், பணிவு அமரருள் வைக்கும்லாம் வச்சிருக்கோம்ல.
ஆமா.
அப்படியே அதுதான் சொல்றேன். இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் நம்ம வெளியே வர்றோம். நம்ம பேசல அப்படின்னா நம்மளை பத்தி மத்தவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற பழக்கமே இப்பதான் வருது.
ஆமா. இந்த கதையில இன்னொன்னு கூட நான் என்ன பார்த்தேன்னா, இந்த இந்த குழந்தைக்கு வந்து தேதியை மாத்தி போட்டு, அந்த டேக் மாத்தி கட்டுற மாதிரி, சிந்து சமவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம்னு டேக் மாத்தி கட்டி விட்டுருக்காங்க பாருங்க.
ம். ம். <laughs>
எனக்கு அந்த இடம் வந்த உடனே எனக்கு ஐயோ டேகை கூட மாத்திவிட்டாங்களே, குழந்தைய மாத்திட்டாங்களே, இந்த மாதிரி நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் மாத்திட்டாங்களேன்னு அந்த படம் எனக்கு வந்து மறைமுகமாக சொல்ற மாதிரி தான் நான் வந்து உணர்ந்தேன்.
ஆ. <laughs>
அதனுடைய உண்மை தன்மைய எடுத்து சொல்லணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது.
அதுதாம்மா. ஆமாம்மா. அந்த படத்துல வந்து இன்னொரு இது என்னன்னா, நம்ம வந்து நம்ம சயின்டிபிக்கா அறிவியல் வளர வளர நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறதையும் அந்த படம் காமிக்குது. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாமே இப்ப டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து அந்த ஆள் சொல்லுவான் பாத்தீங்களா, முதல்ல நான் வந்து எல்லாம் பேனா பேப்பர்லாம் வச்சு எழுதிட்டு இருப்பேன், இப்ப எல்லாத்தையும் கொண்டு வந்து கம்ப்யூட்டர்ல போட்டுறாங்க.
ம். ம். ஆ.
பேஷண்ட்ஸோட பேரு, அவங்களுடைய டேட்டா பூரா, அந்த பேஷண்டோட டேட்டா பூரா அந்த கம்ப்யூட்டர்ல இருக்கு. அது இல்லாம அவங்களுடைய இப்ப என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு என்ன மருந்து கொடுக்குறோம், அந்த மருந்து அவரு இந்த மருந்து கடைக்காரர் வந்து சொல்லுவாரு, அதையும் கொஞ்சம் இதுல கூட இணைச்சிட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. அதனால மொத்த டீட்டெயிலும் சொல்லப்போனா மொத்த ஜாதகமும் ஒருத்தர் ஜாதகமும் அந்த இதுக்குள்ள இருக்கு. அதனால அவங்க அதை வச்சுட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் நம்ம இப்ப தள்ளப்பட்டிருக்கோம்.
ம்.
அதனால நம்ம எவ்வளவு தூரத்துக்கு நம்மள நம்மளே வந்து கொஞ்சம் நல்லா அப்டேட் பண்ணிக்கிட்டு ஜாக்கிரதையா இருக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லதுமா.
ஆமா. மண்ணையும் காப்பாத்தணும், நம்ம மொழியையும் காப்பாத்தணும்.
மொழியை காப்பாத்தணும் கண்டிப்பா.
ரெண்டையும் காப்பாற்ற காப்பாற்றதான் நம்முடைய இனம் காப்பாற்றப்படும் அப்படிங்கிறத வந்து அந்த படம் முழுக்க அந்த டைரக்டரும் அந்த நடிக்கிறவங்களும் எனக்கு சொல்ற மாதிரியே இருந்ததுமா கல்யாணி.
ஆமா.
அதனாலதான் நான் என்ன நினைச்சேன்னா, நம்ம ரெண்டு பேரும் அதை பத்தி பேசுவோம், மற்றவங்களுக்கு வந்து நம்ம இதை உணர்த்துவோம்.
கண்டிப்பாமா. ஆ.
படங்கிறது வெறும் படம் மட்டும் பார்க்கறது கிடையாது.
கண்டிப்பா இல்ல. அதுல எல்லாமே நல்லா கொண்டு வந்திருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி மொழியை பத்தி நம்ம அதை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது மொழியையும் அதுக்கப்புறம் அந்த தாய்மையுடைய ஒரு பவர் அப்படிங்கிறதையும் அது வந்து நல்லா எடுத்து சொல்லியிருக்கு அந்த படம்.
அதனால தானேம்மா தாய் நாடுன்னு நம்ம சொல்றோம். அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கிற பற்று தானம்மா நமக்கும் இந்த நாட்டுக்கும் இருக்கிறது.
கண்டிப்பாம்மா.
அந்த தாய்க்கும் மொழிக்கும் இருக்கிற பற்று தான் நமக்கும் இந்த மொழிக்கும் இருக்கிறது. அதனால தான் தாய் நாடு, தாய் மொழி அப்படின்னு நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா.
இதுல வேற பாரதியார் சொல்லும்போது என் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே உரிமைக்காக சொல்றாரு அவரு.
ஆமா.
தந்தை சொத்து எப்படி வந்து பிள்ளைங்களுக்கு உரிமையோ, அந்த மாதிரி இந்த சொத்து முழுவதும் நமக்கு உரிமையானது. இதை வந்து மற்றவர்கள் <unintelligible>
கண்டிப்பாமா. அதாவது நம்மளுடைய தாய் நாடுன்னு சொன்னாலும் நம்மளுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கு பாத்தீங்களா? அது நம்ம தாய். அது நம்ம தாய்.
ஆமா.
தந்தைங்கிறது வந்து முழு நாடும் தந்தை.
ஆமா. அது வந்து நமக்கு உரிமையானது. நம்முடைய உரிமையை மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளும்போது, உடல் வந்து துடிக்கணும்.
கண்டிப்பா. ம்.
உள்ளம் வந்து கோபப்படணும். நம்மளதான் திருடுறாங்களேன்னு கோபப்படணும். ஆனா அந்த மாதிரி பண்ணாம தமிழர்கள் இருக்கும்போது, அது ரொம்ப மனவேதனைய தான் எனக்கு.
அதுக்கு தாம்மா நான் சொல்றேன். நம்ம வந்து பணிவா இருக்க சொன்னது ஒரு விதத்துல அப்படியே ரொம்ப அடிபணிஞ்சு போயிட்டோம். அத எல்லாரும் நம்ம கொஞ்சம் எழுப்பி விடணும்.
நிச்சயமா. இந்த படம் வந்து அந்த மாதிரி ஒரு இத வந்து எழுப்புச்சு, எழுப்பும். இத வந்து நெறைய பேர் பார்க்கும்போது அத வந்து நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதனால திரைப்படம் பார்க்கும்போது வெறும் படமா அத பார்க்காம, அதோடு நம்முடைய பண்பாட்டு கூறுகள் எப்படி இருக்கு? இப்ப ஜெய் பீம் எடுத்தாங்க. எப்படி ஒரு பழங்குடி மனிதர் எப்படி பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்ற மாதிரி இருந்தது.
ஆமா.
அந்த மாதிரி எத்தனையோ படங்கள் வந்து பழமைய எடுத்துக்கிட்டு வருது.
ம்.
அந்த மாதிரி இந்த படமும் ஒரு பழமையை, ஒரு பரம்பரையினுடைய அந்த தன்மைய நமக்கு எடுத்து உணர்த்துறதா நான் நெனச்சேன்ம்மா. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது கல்யாணி உங்களோட நான் இத பத்தி பேசினது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா. ஆக்சுவலா அந்த பொண்ணும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. அதுல வந்த எல்லா கேரக்டருமே அவங்கவங்க வேலையை வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் சீன் கூடமா, நான் அந்த அவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்குவாங்க தெரியுங்களா? கடைசியா அந்த ஆள் சொல்லுவான் வில்லன். ஃபர்ஸ்ட் அவன் ஆக்சிடென்ட் பண்ணிருவான். அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் இது இன்னொருத்தருக்கு வந்து நல்லது நினைச்சுதான் அவன் கொண்டு போய் கொடுப்பான்.
ம்.
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் அவன் நல்லவன் தான். அவன் வந்து அந்த குழந்தைய கொண்டு போய் கொடுக்கும்போது கூட நல்லது நினைச்சுதான் கொண்டு போய், சரி இவங்களுக்கு பதிலா அங்கேயாவது வளரட்டுமே அந்த குழந்தைன்னு கொடுப்பான். அவன் நல்லதை நினைச்சு போன இடத்துல அவனுக்கு ஒரு பணம் வரும்.
ம்.
அது வந்து ஒரு லஞ்சம் மாதிரின்னு வச்சுக்கலாம், இல்ல அவனுடைய சந்தோஷத்துக்காக அவன் கொண்டு வந்து கொடுத்ததா வச்சுக்கலாம். ஆனா அது அவனுக்கு எவ்வளவு வந்து அவனை டெம்ப் பண்ணி விட்டு அதனால அவன் ஒரு கிரைமுக்குள்ள போறான் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். எந்த இடத்துலயுமே யாருக்கும் நம்ம வந்து ஒரு நல்லது செய்யறோம் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம். ஆனா அந்த இடத்துல வந்து அது கெடுதலாவும் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம
ஆனா, அதுல ஒரு டயலாக் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததும்மா.
ம்.
தண்டனை உனக்கு உடனடியா கிடைக்கல அப்படின்னா, அது கிடைக்காம போகாது.
ஆமா.
கொஞ்சம் நாள் கடந்து உனக்கு கிடைக்கும். தப்பு தண்டனை.
அதே அத சொன்னதும் அந்த கெட்டவன், அத சொன்னதும் அந்த கெட்டவன் தான்.
ஆ. ஆமா. ஆனா அது வந்து ரொம்ப நல்ல ஒரு கருத்தா நான் பார்த்தேன். அதாவது தவறு.
அதுதாம்மா, அவ்வளவு தூரம் அவன் உணர்ந்திருக்கான். எது நல்லது கெட்டதுங்கிறதும் எப்ப நம்மளுக்கு தண்டனை வருங்கிறதையும் உணர்ந்த ஒரு நல்லவன். அந்த இடத்துலயும் அந்த டைரக்டரை சொல்லணும். அவன் அந்த எடுத்த உடனே அவனை ஒரு வில்லத்தனமா, சில சினிமாக்கள்லாம் பாத்தீங்கன்னா அநியாயத்துக்கு ரொம்ப வில்லத்தனமாவே அந்த வில்லனை காமிப்பாங்க. இவனை அப்படி காமிக்கல. அவன் ஒரு நல்லவனாதான் இருந்தான், அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தது. அந்த நேரத்துல தப்பிச்சா கூட அவன் என்ன சொல்றான், தண்டனை வந்து தள்ளிதான் போயிருக்கே ஒழிய நீ தண்டனையில இருந்து தப்பிக்கல. அந்த அளவுக்கு அந்த ஆளை வந்து நல்லவனாதான் காமிச்சிருக்கான். அதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்களே, சாக்கடையில உழுகிற மாதிரி உழுந்து அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்திருக்கான். அதனால எனக்கு அந்த இடத்துலயும் அவர் அந்த ஆளை பத்தியும் பேசணும் அப்படின்னு நினைச்சேம்மா. நல்லா நல்லா செஞ்சிருக்காங்க.
எனக்கு இந்த டயலாக் எடுத்த உடனே அந்த டயலாக் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது.
ஆமா.
ஆனா ரொம்ப மகிழ்ச்சிமா கல்யாணி. ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றிம்மா.
மனம் விட்டு நம்ம பேசணும்ல. ரொம்ப சந்தோஷம்மா.
தேங்க்ஸ்மா.
வணக்கம்.